ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பையனுக்கு கண்ணு வலிங்க. எப்படின்னு கேட்டேன். ஸ்கூல் ஃப்ரெண்டுக்கு இருந்துச்சான். நம்மளால் எதுவும் கவனிக்காமல் இருந்திருக்காப்புல. உனக்கும் வந்துடுமோன்னு பயமாக இருக்கா அப்படின்னு அந்த பையன் கேட்டிருக்கான். நம்மளுக்கு திரும்பி பயம் அப்படின்னா அப்படின்னு கேட்டுட்டு நம்மளால் பார்த்தானா இப்போ வந்துருச்சான். ஏன்டா உனக்கு பயமே இல்லையா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு எனக்கு அவன் ஒரு கதை சொன்னான். அவன் சொன்ன கதையில் ஹீரோவுக்கு 16 வயசு. கதை 1790 1800 அப்படி நடக்குது வச்சுங்களேன். இது ஒரு ஃப்ரெஞ்சு கதை. அந்த நம்ம ஹீரோ வந்து ஒரு மிலிட்ரி அகாடமியில் படிச்சுட்டு இருக்காப்புல. அவர் கிளாஸ்மேட் எல்லாமே இருக்காங்க. எப்போவுமே ஒரு புள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவரையும் நிறைய பேர் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க கிளாஸில். இவரோட உச்சரிப்பு, இவர் பிறந்த இடம், அவரோட உயரம், அவரோட மேனரிசம், அப்புறம் ஃப்ரெஞ்சு வந்து சரளமாக நம்ம ஆளுக்கு பேச முடியாது. ஸோ இதெல்லாம் வச்சு அவர் நான் எப்போவுமே கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஹாஸ்டலில் பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரே ரூமில் தங்கிட்டு இருப்பாங்க. அவங்க 4 பேருக்குமே ஒரு இவரை பிடிக்காது. இவர் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காகவே நிறைய படிப்பாராம். நிறைய புக்கு படிப்பார், நிறைய மேக்ஸ் படிப்பாராம், நிறைய ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி இதெல்லாம் ரொம்ப அதிகமாக படிப்பாராம். இப்போ அவங்க டீச்சர்ஸ் எல்லாமே இவர் ஒரு பெஸ்ட்டு மாலுமியாக, அதாவது கடல் வழியாக இவர் நிறைய கடல் வழியெல்லாம் படிக்கிறாரு, ஒரு நல்ல மாலுமியாக வருவார் அப்படின்னு சொல்லி நினச்சாங்களாம். இப்படி கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவங்க ரூமில் ஒரு ஸ்டூடெண்ட்டோட பர்ஸ் ஒன்று காணாமல் போயிடுச்சு. அது நம்ம அகாடமியோட ஹெட்டு இருக்கார் இல்லையா, அவரோட கவனத்துக்கு போச்சு. அவர் விசாரிக்கிறார். அப்போ மிச்சம் 3 பேர்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க சொல்கிறாங்க, நம்ம ஹீரோ தாங்க எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேருமே சொல்கிறாங்க. இவருக்கு என்னடா பண்ணுறது, ஏன்னா அகாடமி டீச்சருக்கு வந்து இவர் ஒரு நல்ல மரியாதை இருந்தது நம்ம ஹீரோ மேலே. சரி, இவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. வந்த உடனே அவருக்கு ரொம்ப கோபமாகி சூப்பரண்ட் வந்த உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டார். விசாரிக்காமே அடிக்கிறார். ஏண்டா அந்த பர்ஸ் எடுப்பியா எடுப்பியா அப்படின்னு கேட்டு அடிக்கிறார். நம்மளால் ஒன்றுமே சொல்லலை, அமைதியாக நிற்கிறாப்புல. அப்படியே நாள் போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழித்து அந்த பர்ஸ் எடுத்தது வேற ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்றது நம்ம சூப்பரண்ட் தெரிய வருது. தெரிய வந்தோடனே நம்ம ஹீரோவை கூப்பிட்டு, நீ தான் அன்றைக்கி பர்ஸை எடுக்கல, ரொம்ப வருத்தமாக தான் கேட்குறாரு. பர்ஸ் எடுக்காமல் நீ இருந்த அன்னைக்கு நீ அன்னைக்கு அடிக்கும்போதே சொல்லியிருக்கலாம்ல, நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ, நீங்கள் என்னை விசாரிக்காமலே அடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, நீங்கள் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் அந்த பர்ஸை எடுக்கலைன்னு என்ன சொல்லியிருந்தாலும் அடிக்க பயந்து தான் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு நினச்சி போய் சொல்கிறேன் நினச்சி நீங்கள் நினச்சிருப்பீங்க, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு சொன்னார். அந்த ஆள் தான் நெப்போலியன் போனபார்ட். மாவீரன் அப்படின்னு தான் அவர் அடமொழி சொல்கிறாங்க இல்லையா. மாவீரன்ற அடமொழியை வந்து அவருக்கு சும்மா கொடுக்கல, அவரோட வீரத்துக்காக கொடுக்கல, அவரோட நெஞ்சுறுதிக்காக தான் கொடுத்துருக்காங்களாம். அவர் பயப்பட்டாரோ இல்லையோ, ஆனால் தான் பயப்பட்டதை மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டார். அதுதான் அவரை பார்த்து மற்றவங்க பயப்படுறதுக்கு காரணம். இந்த படத்தெல்லாம் பயம்னா இவனுக்கு என்னன்னே தெரியாது, இவன் ஹிஸ்ட்ரியிலே கிடையாது அப்படின்ட்டு ஹீரோக்கு நிறைய பில்டப்லாம் கொடுக்குறாங்கல்ல, இது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல பயம்னா என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த பயம் அப்படிங்கிறது எப்படி சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலும் வருங்காலத்தில் நமக்கு நடக்க போகிற சில நிகழ்வுகளை நினச்சி நமக்கு உண்டாகிற சலனம் அப்படிங்கிறாங்க. அப்படியா? சரி, பயம் இல்லாத மனுஷங்க யாராவது இருக்காங்களா? இருக்காங்கன்னு சயின்ஸ் சொல்லுதுங்க. ஆமாங்க, உலகம் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 400 பேர் இருக்காங்களாம். அவங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாதான். அப்படியா? இங்கே கொஞ்சம் விலாவரியாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆனால் அதை வந்து ஒரு மரபணு கோளாறு அப்படின்னு சொல்கிறாங்க. உர்பக் வித் டிசீஸ் அப்படின்னு ஒரு டிசீஸ் இருக்கான். நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்கிறீங்களா? ஒரு நிறையா ஹிஸ்ட்ரிலாம், கேஸ் ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது. அமெரிக்காவில் SM அப்படின்ற ஒரு லேடி இருக்காங்க. வழக்கமாக இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் அவங்களோட உண்மையான பேர் சொல்ல மாட்டாங்க, ஒரு குறியீடு மூலமாக சொல்கிறாங்க. அந்த லேடி வந்து SM. அவங்களுக்கு வந்து மூளையில் அமிக்டாலா அப்படின்ற ஒரு இடம் வந்து பாதிக்கப்படுது. இந்த மரபணு கோளாறுல அதுவும் ஒன்று. இந்த மரபணு கோளாறுல பார்த்திங்கன்னா மூளையில் கால்சியம் படிதலும் நடக்குமா. ஸோ அதனால தான் அந்த அமிக்டாலா சேதமடையுது. அது சேதமடைகிறதுனால என்ன ஆகுதுன்னா, பயன்றதை அவங்க உடம்புல பரப்ப முடியல. ஒரு துப்பாக்கி, கத்தி இந்த மாதிரி எந்த ஆயத்தை வச்சு அவங்கள மிரட்டினாலும் அவங்க உயிருக்கே ஆபத்தாக பல நிகழ்வு நடந்தாலும், சம்பவம் நடந்திருக்கு, இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பயமே ஏற்படலையாம். என்னங்க இது, நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படிங்கிறீங்களா? அவங்க வந்து இப்போ வழக்கமாக எப்படி பொண்டாட்டி கொடுமைப்படுத்துறது எதுக்கு? பயத்தை உண்டாக்குறதுக்கு தானே. இப்படி தான் இவங்க புருஷன் கூட இவங்களை நிறைய கொடுமைப்படுத்திருக்காங்க. அப்போ கூட அவங்க நெக்ஸ்ட் என்னங்க அப்படின்னு கேட்பாங்களாம். அந்த மாதிரி பயமே இல்லாமல் தான் இருந்திருக்கிறாங்க. பயத்தில் நிறைய நன்மைகளோடு இருக்குங்க. இந்த சின்ன பசங்க கெட்ட பழக்கத்தால் நடக்கிற சில விஷயத்தை நம்ம சொல்லும்போது பயம் வரும் இல்லையா? இது நல்லது தானே. பயம் ஏற்படும் போது நமக்கு எப்போவுமே பாதுகாப்பை பற்றி நம்ம நினைப்போம், இதுவும் நல்லதுக்கு தானே. ஆனால் பயம் அப்படின்றதுனால வேறு என்னென்ன விஷயம்லாம் நடக்குது அப்படிங்கிறதும் பார்க்கலாம். அமெரிக்காவில் நேஷ்வில் அப்படின்ற ஒரு நகரம் இருக்குது. அங்கே சாம் லாண்டி அப்படின்ற ஒருத்தர் வந்து இருந்திருக்கார். அவருக்கு வந்து உணவு குழாயில் கேன்சர் இருப்பதை வந்து அவங்க டாக்டர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஏற்கனவே வந்து கடைசி கட்டமாகி போச்சு, அதனால் இனிமேட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட இவங்களை பிழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு டாக்டர் மெடர் அப்படின்றவர் வந்து அவருக்கு சொல்கிறார். மேற்கொண்டு சொல்கிறார், நீங்கள் வந்து 2-3 வருஷம் தான், 2-3 வாரம் தான் இருப்பீங்க உயிரோட, அதுக்கப்புறம் நீங்கள் இறந்துருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு 2 வாரத்துலலாம் அந்த சாம் லாண்டி வந்து இறந்துடுறாரு. இதில் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அவர் இறந்ததுக்கப்புறமா அவரோட உடல் வந்து பரிசோதனை பண்ணுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு உணவு குழாயில் புற்றுநோய் இருந்ததுக்கான தடையுமே இல்லையா. அப்புறம் எப்படிங்க சாம் லாண்டி இறந்தார் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்படி ஒரு மரபணு ஆய்வாளர் ஒருத்தர் ப்ரூஸ் லிட்டன் அப்படிங்கிறவர் சொல்கிறார், கேன்சர் இல்லாத ஒரு நோயாளி கூட அவங்களுக்கு புற்றுநோய் இருக்கிறதாகவும் சில நாளில் அவங்க நீங்கள் செத்து போயிடுவீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்படி நம்ப வச்சிட்டிங்கன்னா அவங்க சாகிறது சத்தியம்தான், உண்மைதான் அப்படின்னு சொல்கிறார்.
பயம் அப்படின்ற உணர்ச்சி வந்து நல்ல ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கிற ஒருத்தர் கூட மரணத்தை நோக்கி தள்ளுற பெரிய ஆயுதம் அப்படின்னு சொல்கிறார். அதனால் இனிமேல் அடுத்தவங்களை பயமுறுத்துகிற விஷயங்களை குறைச்சி அவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்குற விஷயங்களை பேசி அவங்கள வாழ வைப்போம். அதே மாதிரி பயப்படாமல் இல்லை நம்ம பயத்தை அடுத்தவங்களுக்கு காட்டாமல் நம்ம மாவீரன் நெப்போலியன் என் பையன் மாதிரி வாழணும். இப்போ எனக்கும் கண்ணு இல்லைங்க. Thank you so much.